அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜி ஹாசினி. நான் தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். அரசியல் வித்தகர் கலைஞர் கருணாநிதி. தமிழக அரசியல் வரலாற்றில் தனது பேராற்றலாலும் அயராத உழைப்பினாலும் ஆற்றல் மிக்க படைப்புகளாலும் தனிமுத்திரை பதித்தவர் கலைஞர் கருணாநிதி. கலைஞர் அவர்கள் பல்வேறு திரைப்படங்கள் மற்றும் படைப்புகளை உருவாக்குவதொரு கலைஞரும் ஆவார். தனது பள்ளி பருவத்தில் கவிதை, இலக்கியம், நாடகம் ஆகியவற்றில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். இளைஞர் மறுமலர்ச்சி அமைப்பை 7/7/1944 அன்று உருவாக்கி அதன் தலைவராக பணிபுரிந்தார். 1940இல் தன்னை அரசியலில் ஈடுபடுத்திக் கொண்டார். முரசொலி என்னும் துண்டு வெளியீட்டை 1942இல் வெளியிட்டார். தனது 14 வயதிலேயே பல்வேறு சமூக இயக்கங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அரசியலில் நுழைந்தார். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் மூலம் தன் அரசியல் தீவிரத்தை காட்டினார். 1967ஆம் ஆண்டில் திமுகவின் ஆட்சியை பிடித்த போது அண்ணாதுரை தலைமையில் அமைக்கப்பட்ட அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்தார். 1969ஆம் ஆண்டு முதன்முறையாக தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். தமிழக முதல்வராக 5 தடவை பதவி வகித்தவர். மாநில வளர்ச்சிக்காக கிராமப்புறங்களில் ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக இலவசமாக காப்பீடு திட்டங்கள், தொழில்மயமாக்கல் ஆகியவற்றை மேற்கொண்டார். நீர்ப்பாசனம், மின்சாரம், வேளாண்மை, தொழிலாளர் நலன், நிலச்சீர்திருத்தம் ஆகிய துறைகளில் மேம்பாட்டு திட்டங்களை கொண்டு வந்தார். சமூக நலத்திட்டங்களை நிறைவேற்றியதில் அவரின் சாதனை அளப்பரியது. தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வரும் இந்திய அரசியலில் அழிக்க முடியா அசைக்க முடியா பக்கமுமான கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் ஆகஸ்ட் 7, 2018 அன்று உலகை விட்டு மறைந்தார். நன்றி, வணக்கம்.